2024ஆம் ஆண்டு டிசம்பர் மாத கலைமகள் இதழில் எழுத்தாளர் ஷியாமளா கோபுவின் சிறுகதை அம்மச்சி. ஒலிவடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். தெருமுனையில் இந்த மழை இரவில் அமாவாசை கும்மிருட்டில் தெருவிளக்கின் மினிக்கில் பிரவீன் நின்று கொண்டிருப்பது ஆர்த்தியின் பார்வையில் பட்டது. விடிய காலையில் 3 மணிக்கு தானே வர சொல்லியிருந்தேன், இப்பமே வந்து நிற்கிறானே என்று திடுக்கிட்டது மனசு. அப்பத்தா இறந்து ஒரு வாரம் ஆகுது. ஆளு அம்பு செல்வம் செல்வாக்குன்னு பழைய சினிமாவில் வர்ற கண்ணாம்பா மாதிரி கம்பீரமான மனுஷி. கல்யாண சாவு. வீட்டு முகப்புல தெருவடைச்சி போட்டிருந்த பந்தல்ல பங்கும் பங்காளிங்க உட்கார்ந்து பேசிட்டு இருந்தாங்க. சொந்தக்காரவங்க சேர்ந்தாங்கன்னா அடுத்து யாருக்கு கல்யாணம்னு பேசுறது தானே வேலை. 16ஆம் நாள் காரியத்தில் சுபகாரியம் பேசணுங்கிற சம்பிரதாயம். அம்மாவின் சின்ன அத்தை மகனுக்கு அவளை பரியம் போட போறாங்க. அதுக்கு முன்னாடி பிரவீனுடன் போயிடணும். பிரவீன் இவளோடு கல்லூரியில் ஒன்றாக படித்தவன். 2 பேரும் ஒரே ஜாதிதான். அதனால காதலுக்கு மரியாதை இருக்கும்னு ஆர்த்திக்கு அசாத்திய நம்பிக்கை. இவளோ படித்து முடித்துவிட்டு வேலைக்கு போய்விட அவனோ கைபேசி கடை வைத்திருக்கிறான். தன் ஜாதிக்காரனாக இருந்தாலும் சரியான சம்பாத்தியம் இல்லாதவனுக்கு எப்படி பொண்ணை கொடுப்பதுன்னு வீட்டில் பெரும் பிரச்சனை. சாப்பிடாம குளிக்காம கொள்ளாம அழிச்சாட்டியம் பண்ணியும் ஒன்றும் வேலைக்காகல. முக்கியமா அப்பாவை பெற்ற தகப்ப மாரிமுத்து தான் வெட்டி போடுவேன் குத்தி போடுவேன்னு மிரட்டிக்கிட்டு இருக்காரு. அதோட தொடர்ச்சி தான் அவரோட தங்க மகனின் பரியம். இவளும் லேசுப்பட்டவள் இல்லை. கட்டிக்கிட்டா பிரவீனத்தான் கட்டிக்கிடுவேன், இல்லாட்டி உசுர விட்டுடுவேன்னு ரகசியமா தன் தாய் கோமதியை பெற்றவளான பவானி அம்மச்சியிடம் சொல்லி இருக்கிறாள். பவானி அந்த காலத்திலேயே கல்லூரியில் இளங்கலை படித்தவள். அப்போதுதான் அரசு பணியில் சேர்ந்திருந்தாள். மாநில அரசில் உயர் அதிகாரியாக இருக்கும் மாரிமுத்துவை மணந்து புகுந்த வீட்டுக்கு வந்தபோது தேவி மங்கை என 2 நாத்தனார்கள் திருமணத்திற்கு இருந்தார்கள். வேலையும் பார்த்துக்கிட்டு வீட்டையும் பராமரிக்க கஷ்டமா, அப்படியாவது என் பெண்டாட்டி கஷ்டப்படணுமா, வேலையை விட்டுடு என்று நைச்சியமாக பேசிய கணவனின் வார்த்தைக்கு கல்யாண வயசுல 2 பேரு வீட்டில் இருக்காங்களே, அவங்க வீட்டை பார்த்துக்கட்டும், நான் வேலையை விட முடியாது என்று பதிலளித்த போது, நீ சம்பாதிச்சு நோகாம உன் வீட்டுக்கு கொடுக்கறதுக்கு எம்மவுளுக கஷ்டப்படணுமா என்று மாமியார் வறுத்தெடுத்து விட்டாள். அதற்கு தோதாப்பில கருவுற்று கோமதியை பெற்று வளர்க்க வேண்டியதாகிவிட்டது. கூடவே நாத்தனார்களின் கல்யாணம், ஆடி சீர், தீபாவளி, பொங்கல் சீர், 5ஆம் மாசம் மருந்து கொடுக்கறது, பலகாரம் கொண்டு போறது, வளகாப்பு பிரசவம்னு ஒரு கல்யாணத்தில் எத்தனை இல்லை. அதுவும் 2 பேருக்கும் மாறி மாறி உடனுக்குடன் செய்து அலமலந்து தான் போனாள் பவானி. போதாக்குறைக்கு 2 பேருமே அக்கம் பக்கத்திலேயே இருப்பதால் தினப்படி இங்கே இருந்துதான் குழம்பு வியஞ்சனம் எல்லாம் இன்றைக்கும் போய்கொண்டிருக்கிறது. மாரிமுத்து அரசு பணியில் வாங்கும் சம்பளம் போக 4 கையால் 8 மயிரை பிடுங்கி லஞ்சமாக சம்பாதிப்பதெல்லாம் தங்கச்சிங்களுக்குத்தான் கொட்டி கொடுத்தாகிறது. அதெல்லாம் பவானிக்கு பிரச்சனை இல்லை. போறவளுங்க சும்மா போகாம எதையாவது கொளுத்தி போட்டுட்டு போக அதை பிடித்து கொண்டு மாரிமுத்து மனைவியை மட்டமாக நடத்துவார். மாமியாரும் ஏய் இவளே என்று அழைப்பதை பார்த்து வளரும் மகனும் இவளை அம்மாவென அழைப்பதில்லை, ஏ இவளேதான். கல்யாணமான புதிதில் புகுந்த வீட்டினரின் அவமரியாதையை சகிக்க மாட்டாமல் ரொம்ப ரோஷத்தோடு பிறந்த வீட்டுக்கு கிளம்பினாள் பவானி. வீட்டுக்கு மூத்தவளாகவும் 2 தங்கைகளுக்கு அக்காளாகவும் ஏழை குடும்பத்தில் பிறந்தவளுக்கு அதெல்லாம் சாத்தியமில்லாமல் வாழாவெட்டியாக வீட்டோடு இருந்து விடாத என பிறந்த வீட்டினரின் கெஞ்சல் முடங்கி போட்டுவிட திரும்ப புகுந்த வீட்டுக்கு போனதால் நிலைமை இன்னும் இளக்காரமாகி போச்சு. தங்கள் ஒத்தைக்கு ஒத்தை பேத்தி ஆர்த்தியை மகன் பரணிக்குமாருக்கு கட்டி கொடுத்து விட வேண்டும் என்று நெஞ்சு மட்டும் ஆசை பவானிக்கு. ஆனால் பரணியோ தேவி அத்தையின் மகள் ரம்யாவைத்தான் கட்டுவேன் என்றதில் மாரிமுத்துக்கு உலகமகா சந்தோஷம். இருவரும் உருகி உருகி காதலித்தார்கள் என்பதை விட உரசி உரசி காதலித்தார்கள் என்பதுதான் சரி. ரம்யா எந்நேரமும் இந்த வீட்டில் தான், அதுவும் பரணியின் அறையில்தான் இருப்பாள். சரி, ஒழிஞ்சு போகுது, அவன் சந்தோஷம்தான் முக்கியம். வர்ற தையில கல்யாணத்தை முடிச்சிடணும்னு மனசை தேத்திக்கிட்டாள் பவானி. ஆனா அதுக்குள்ள பேத்தி ஆர்த்தி வீட்டை விட்டு ஓடி போக போறேன்னு ஒரு அணுகுண்டை போட்டிருக்கா. அப்படி அவ வீட்டை விட்டு போனா அவ வாழ்க்கை என்ன ஆகுமோ என்பதை விட உனக்கு தெரியாம நடந்திருக்காது என்று தன்னை எண்ணெய் கொப்பரையில் போட்டு காய்ச்சி எடுத்துடும் கணவனை நினைத்துத்தான் பெரும் பயம் அம்மச்சி பவானிக்கு. இந்த லட்சணத்தில் அவளுக்கு சர்க்கரை அதிகமாகி ஆங்கில மருத்துவத்திற்கு கட்டுப்படவில்லை என்று இப்போது மலையடிவாரத்தில் நாட்டு வைத்தியரை பார்த்து லேகியம் கஷாயம் என்று அதுவேற இமிசை. தெருமுனையில் நின்று கொண்டிருப்பவனை நம் வீட்டினர் பார்த்துவிட்டால் இங்கே இரத்த களரி ஆகிவிடுமே என பயந்து வீட்டினுள்ளே திரும்பிய ஆர்த்தியிடம் கண்ணீரும் கம்பலையுமாக, அம்மச்சிக்கு ரொம்ப முடியலையா என்றாள் தாய் கோமதி. நம்ம உடனே போலாம், கிளம்புமா என்று பதறினாள். இன்னும் 16 கழியில தீட்டு வீட்டிலிருந்து சம்பந்தக்காரவங்க வீட்டுக்கு போகக்கூடாதும்மா. என்னம்மா இந்த காலத்தில் கூட தீட்டு அது இதுன்னு பேசிட்டு இருக்க. சம்பந்தக்காரவங்க வீட்டுக்கு தீட்டுக்காரவங்க போனால் அவங்க வீட்டில் இழவு விழும்னு ஐதீகம். ஐயோ, ஏற்கனவே அம்மச்சி முடியாமல் இருக்கு, அதுக்கு தான் நானும் பயந்துட்டுருக்கேன் என்றவளின் கைபேசி அழைத்தது தம்பி பரணிதான். நீ இப்போ கிளம்பி வரப்போறியா இல்லையா என்று கத்தினான். தீட்டோட சம்பந்தக்காரவங்க வீட்டுக்கு வரக்கூடாது, அப்படி வந்து அம்மாவுக்கு ஒன்று கிடக்க ஒன்றாகி போச்சுன்னா என்ன பண்ணுறது என்றாள் அழுது கொண்டே. அம்மச்சிக்கு என்னாச்சு மாமா என்று அழுதாள் ஆர்த்தி. காலையில் எழுந்ததிலிருந்து ஒன்றும் பண்ணாமல் என்னவோ மாதிரி பார்த்துக்கிட்டு உட்காந்துருக்கு. ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போனியா என்று கேட்டாள் கோமதி. அப்பா வைத்தியர்கிட்ட கூட்டிகிட்டு போனார். சர்க்கரைக்கு கொடுத்த லேகியம் ஒத்துக்காம இப்படி ஆயிடுச்சான். மாற்று மருந்து கொடுத்துருக்காரு, 4-5 நாளையில் சரியாயிரும்னு சொன்னார். ஆஸ்பத்திரிக்கு கூட்டிக்கிட்டு போகிறது தானே என்று கோபப்பட்டாள் ஆர்த்தி. நாட்டு வைத்தியம் செய்யும்போது இங்கிலீஷ் மருந்து கேட்காதுன்னு சொல்கிறாங்க என்றான் பரணி. வீடியோ காலில் காட்டு மாமா. பரணி வீடியோ கால் பண்ணி காட்டினான். அம்மா அம்மா என்று கதறும் மகளின் குரலுக்கும் மசியாமல் எங்கோ பார்வையாக உட்கார்ந்திருந்தவள் அம்மச்சி என்ற பேத்தியின் குரல் கேட்டதும் மகன் கையில் இருந்த கைபேசியில் ஆர்த்தியை பார்த்து, பாப்பா இவங்கெல்லாம் யாரு என்று அம்மச்சி கேட்ட கேள்வியில், பெத்த பிள்ளைங்க எங்களை தெரியல, பேத்திய மட்டும் தெரியுதா என்று கொந்தளித்து போனார்கள் மகனும் மகளும். பாப்பா பசிக்குது என்றாள் அம்மச்சி. எது பசிக்குதா? ஏன் மாமா காலையிலேருந்து சாப்பிட ஒன்றும் தரலையா? என்ன மனுஷன் நீ என்று ஆங்காரமானாள் ஆர்த்தி. ஆர்த்தியின் கேள்வியில் குறுகுறுத்து போன பரணி, நான் வெளியே போயிருந்தேன் என்று சமாளித்தான். நீ போனா என்ன, தாத்தா எங்க? வீடான வீட்டில் யாரும் இல்லையா? நீ வீட்டில் இல்லைன்னா உன் லவ்ஸ் பார்த்துக்கலாம்ல, எங்கே அவ என்று அதட்டிய ஆர்த்தி, போ மாமா எதையாவது சாப்பிட கொண்டு வா என்று கட்டளையிட்டாள். எல்லாரிடம் எடுத்தெறிந்து பேசும் சுபாவம் உள்ள பரணிக்கு எப்போதுமே அக்கா மகளிடம் பயம்தான். வெளியே போய்விட்டு தான் வருவதை கண்டதும் வழக்கம் போல வீட்டுக்கு வந்த ரம்யாவிடம், அம்மாவுக்கு பசிக்குதான், ஏதாவது செய்து கொடு என்றான் பரணி. அவளோ அந்த அம்மா ஏதாவது செஞ்சு வச்சிருப்பாங்கன்னு வந்தா என்னை செய்ய சொல்றியே என்று சிணுங்கினாள். இத்தனை நாள் அவங்க செஞ்சு நீ சாப்பிட்டல்ல, இப்போ நீ செஞ்சு போடு என்று அவளை அதட்டினாள் ஆர்த்தி. அந்த அம்மாவுக்கு என்னவா என்று ரம்யா கேட்டாள். அந்த அம்மாவா? ஏன் அத்தைன்னு சொல்ல மாட்டியா என்று சிரிச்சிரித்து விட்டு, அவங்களை பார்த்தா உடம்புக்கு முடியாதவங்கன்னு தெரியலையா என்றாள் ஆர்த்தி. உடம்புக்கு முடியலையா? சும்மா சொல்லாத, நடிக்குது என்றாள் ரம்யா. நடிக்குதா? அப்படி நடிக்கணும்னு என்ன அவசியம் என்று கோபப்பட்டான் பரணி. எப்போதும் தனக்கு தலையாட்டுபவனின் கோபம் அவளுக்கு புதுசு. இந்த அம்மா எப்போ நல்லாகும், இல்லைன்னா நல்லாவே ஆகாதோ என்னவோ, உங்களுக்கு ஆக்கி போடத்தானே நான் இருக்கேன் என்று பதிலுக்கு அவனை விட ஆங்காரம் ஆனாள். ரம்யா சொன்னதை கேட்டுக்கொண்டு உள்ளே வந்த மாரிமுத்து, ஏம்மா வீட்டு மருமக நீதானே நம்ம வீட்டை பார்த்துக்கணும் என்றார். திருமணமான புதிதில் தன் மனைவியிடம் தன் அம்மா அப்படித்தானே சொன்னாங்க, ஆனால் அதெல்லாம் பவானிக்குத்தான், இவளுக்கு இல்லை. அதுக்கப்புறம் ரம்யா அங்கே நின்னாதானே ஹோட்டலுக்கு போய் சாப்பிட வாங்கி வந்து கொடுத்தான் பரணி. அதை கையால் கூட தொடாமல் தூர பார்வை பார்த்து கொண்டு அமர்ந்திருந்தவளிடம் சாப்பிட கெஞ்சி விட்டு கைபேசியில் ஆர்த்தியை அழைத்து விவரம் சொன்னான். வீடியோ காலில் அம்மச்சி, நான் எங்கே இருக்கேன் என்று கேட்க, சாப்பிடு ஆர்த்தி சொல்ல, சாப்பிடணுமா, சாப்பிடுறதுன்னா என்னது என்று அம்மச்சி கேட்க, பசிக்குதுன்னு சொல்ல தெரியுது, சாப்பிட தெரியலையா என்று ரிட்டையர் ஆனாலும் இன்னும் ஆபீசர் தோரணையில் மாரிமுத்து அதட்ட, தெரியாம தானே சாப்பிடாம உட்கார்ந்துருக்கு என்று அம்மச்சிக்கு வக்காலத்து வாங்கிய ஆர்த்தி, மாமா நீ தான் ஊட்டி விடேன் என்றாள். தட்டிலிருந்த இட்லியை ஒரு விள்ளல் பிட்டு தாயின் வாயில் வைத்தான் பரணி. காலையிலிருந்து ஒன்றுமே திங்காமல் பசியுடன் இருந்த அம்மச்சி வாயை திறந்து ஆ ஆ என்று வாங்கி தின்பதை கண்டவர்களுக்கு கண்களில் கண்ணீர் கசிந்தது. குடித்துவிட்டு நேரம் கெட்ட நேரத்தில் வீட்டுக்கு வரும் எத்தனை இரவுகளில் தாய் கண் விழித்து தனக்கு ஊட்டியிருப்பாள். குடிக்காத நேரத்திலும் இவளை எத்தனை அலட்சியப்படுத்தியிருப்போம் என்று முதன் முதலாக மனதை உறுத்தியது. சாப்பிட்ட வேகத்தில் புரைக்கேறியவளின் தலையில் தட்டி வாயில் டம்ளரை வைத்து, அம்மா மெல்லம்மா என்று உருகிய நெஞ்சையும் சேர்த்து தண்ணீருடன் புகட்டினான். ஆர்த்தியிடம் மகனை கண்ணால் காட்டி, பாப்பா இவங்கெல்லாம் யாரு என்று கேட்டாள் அம்மச்சி. உன்னை மட்டும்தான் அடையாளம் தெரியுது, நீ சொன்னாதான் சாப்பிடுது உங்க அம்மச்சி என்றார் மாரிமுத்து. அது உண்மைதான். தன்னை மட்டும்தான் அம்மச்சிக்கு தெரியுது. இந்த நிலையில் தான் பிரவீனுடன் ஓடி போய்விட்டால் அம்மச்சியை யார் சாப்பிட வைப்பாங்க என்ற யோசனையில் இன்றிரவு எனக்காக காத்திருக்காதே என்று அவனுக்கு செய்தியிட்டாள் ஆர்த்தி. அத்தோடு போகிறவனா அவன்? இரவு முழுவதும் மீண்டும் மீண்டும் அவளை அழைத்து கொண்டும் செய்தியிட்டு கொண்டும் இருந்தான். அத்தைகள் இருவரும் வந்து பார்த்தார்கள். தலையை சொரிந்து கொண்டு தலை ஒரு கோலம் உடை ஒரு கோலமுமாக இருந்த மனைவியை குளிக்க வைக்க கேட்டுக்கொண்ட அண்ணனிடம், நாங்க குளிக்க ஊத்தினா அன்னைக்கு பிடிக்காதுன்னா என்று நழுவிய தங்கைகளை புரிந்து கொண்டார் மாரிமுத்து. தனக்குடமையானவளை தானே தொட்டு குளிக்க ஊற்றும் போது தன்னை தொட்டு குளிக்க ஊற்றிய மனைவியின் பணிவிடைகள், வீட்டிலும் அதிகாரியாகத்தானே இருந்திருக்கிறோம், ஒரு நாளாவது கணவனாக இவளை நினைத்து பார்த்திருக்கோமா என்ற குற்ற உணர்வு நெஞ்சை உலுக்கியது அந்த கணவருக்கு. அம்மச்சியின் சூழ்நிலையை விளக்கமாக சொல்லியும் புரிந்து கொள்ளாமல் இப்பவே கிளம்பி வா என்று தொந்தரவு செய்த பிரவீனிடம், என் அம்மச்சியை என் சொந்த பந்தங்களை விட்டுட்டு என்னால் வாழ முடியாது என்று தெள்ள தெளிவாக சொல்லிவிட்டாள் ஆர்த்தி. தாத்தாவுக்கும் மாமாவுக்கும் கைபேசியில் கட்டளையிட்டே ஒரு வாரமாக குடும்பம் நடத்திவிட்டாள் ஆர்த்தி.
இந்த பொக்கிஷத்தை நம்ம வீட்டுக்கு கொண்டு வரணும்னு நினைக்காம என் தங்கச்சி மகனுக்கு சம்பந்தம் பேச நினைச்சேனே, நம்ம பிள்ளைங்கிறதால தானே உறுத்தா நின்னுது. நம்ம குடும்பந்தான் நமக்கு, மற்றதெல்லாம் ஓடி போச்சு பாரு
மகனிடம் சொன்னார் மாரிமுத்து. அதுவே 16ஆம் நாள் காரியத்தின் போது தன் மகனுக்கு பேத்தியை சம்பந்தம் பேச வச்சது. காரியம் முடிஞ்சதும் ஓடோடி வந்தார்கள் கோமதியும் ஆர்த்தியும்.
ஒரு வாரமா தூக்கமே இல்லாம இன்னைக்கு தான் தூங்குறா
என்றார் மாரிமுத்து பரிவுடன். தூங்கட்டும், ஒருவேளை நல்லா தூங்கி எழுந்தா புத்தி கூட சரியாயிடும் என்றாள் ஆர்த்தி. நீண்ட நேரம் தூங்கி எழுந்து உட்கார்ந்தவளின் பார்வையில் பட்ட மகளிடம்,
நீ எப்போ வந்த
என்று கேட்டாள் அம்மச்சி.
பவானி, உனக்கு எல்லாம் சரியாயிடுச்சு
என்று அருகில் அமர்ந்து கைகளை பற்றி கொண்டிருந்த கணவனையும்,
அம்மா இந்தா இதை குடிமா
என்று தன் கையில் காப்பியை கொடுத்த மகனையும் ஒரு பார்வை பார்த்துவிட்டு, என்னை யாருன்னு தெரியுதா என்று கண்கள் கலங்க கேட்ட மகளிடம்,
இதென்ன புதுசா கேட்குற
என்று கோபப்பட்டாள் அம்மச்சி.
புதுசா கேட்கல அம்மச்சி,
நீதான் புதுசா நடந்துகிட்ட என்று ஆர்த்தி இந்த 4 நாட்களில் நடந்த விஷயத்தை தொடங்க, மற்றவர்கள் அவரவர் இவளில்லாமல் பட்ட பாடுகளை, மாரிமுத்து தங்கைகள் வீட்டாரை புரிந்து கொண்டதை, இந்த வீட்டு பக்கமே எட்டி பார்க்காத ரம்யாவை வேண்டாம் என்ற மகனுக்காக ஆர்த்திக்கு பரியம் போட்டதை உணர்ச்சிகரமாக தொடர, நேற்று பிறந்த குழந்தையைப் போல திரு திருவென விழித்தவாறே பேத்தியை பார்த்தாள் அம்மச்சி. பிரவீனிடம் உன்னை கட்டிக்கிட மாட்டேன்னு தீர்த்து சொல்லிட்டேன் என்று அம்மச்சியின் காதில் ரகசியம் சொன்னாள் ஆர்த்தி. எல்லோரும் சொன்னதை கேட்டு மனம் நெகிழ்ந்த அம்மச்சி நீண்டதொரு பெருமூச்சு விட்டாள். ஏதோ ஒரு கலக்கம் அவளை விட்டு அகன்றதை போல் இருந்தது.
என்னம்மா எப்படி இருக்கீங்க
என்று அம்மச்சியை பார்க்க நாட்டு வைத்தியர் வீட்டுக்கே
வந்து விட்டார். ஒரு வழியா அம்மாவுக்கு சரியாயிருச்சு, இனி நாங்கள் இங்கிலீஷ் ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கிறோம் என்றார் பரணி. ஆமாம் என்றார் மாரிமுத்து. ஏம்மா அப்படியா, எல்லாம் சரியாயிருச்சா
என்று பவானியிடம் கேட்டார் வைத்தியர். தன்னுடைய பிரச்சனைகளை எல்லாம் அறிந்தவரை நேருக்கு நேர் கூரிய பார்வை பார்த்து அம்மச்சியின் கண்கள் நெகிழ்ந்தது.
எல்லாம் சரியாயிருச்சு
என்றாள் அம்மச்சி தீர்க்கமாக.
சரிதான்
என்று புன்னகைத்து கொண்டார் இந்த நாடகத்தின் சூத்திரதாரி ஆனவர். ஒலிவடிவம்
சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன்.
எழுத்தாளர் ஜி. ஷியாமளா கோபு. ஒரு சிறு முன்னுரை. 40 ஆண்டு சமூக செவிலியராக பணியாற்றிய உயர் அனுபவம் சிறந்த சமூக செவிலியருக்கான National Florence nightingale award 2016 ஐ மேதகு ஜனாதிபதியின் கையால் பெற்று தந்தது. இவருக்கு மனங்களை படிப்பது பிடிக்கும், மனிதர்களை நேசிப்பது மிகவும் பிடிக்கும். படிப்பது இவருக்கு எல்லாம், எழுதுவது இவரின் இயல்பு. இவரது மோகமே மௌனமாய், அழகே அருகில் வரவேண்டும், உயிரில் ததும்பும் உறவுகள், அந்த வானம் எந்தன் வசம், காற்றோடு காற்றாக, கை வளைவில் என் கனவு, வைகறையின் தாமரை, இனி எல்லாம் நீயாக என்ற புத்தகங்கள் வெளிவந்துள்ளன.